Welcome to அறிவுச்சோலை T N P S C TET YouTube channel. இந்த வீடியோவில் T N P S C group four two thousand twenty டூவில் உள்ள பொதுத்தமிழ் வினாக்கள் ஒன்றுலேருந்து ஐம்பது வரைக்கும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று ஏ, திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். காரணம், ஒரு செய்தியை தெளிவாக தெரிவிக்கும் வாக்கியம் செய்தி வாக்கியம். கீழே குறிப்பிட்டுள்ள குறியீட்டில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவி ஏவிற்கு சரியான விளக்கம். நூற்றி ரெண்டு பிரித்தெழுதுக. சின்னாள் சில கூட்டல் நாள். Option B. நூற்றி மூன்று விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. அறந்தளப்பட்ட நெல்லியம் பசுங்காய். நெல்லிக்காயின் குணம் என்ன? Option C. நூற்றி நான்கு பொருந்தா இணையை கண்டறி. தம் கண்ணீர் செய்யாறு மானவினை. இதுதான் பொருந்தாத இணை. Option C. தமக்குனா மருத்துவர்தாம், பழம்பகைனா நட்பாதலில், பின்னினானா பேதையர் நட்பு. இதுதான் பொருந்தாதது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. கொலையில் கொடியாரை வேந்தொறுத்தல் பைங்கூழ் களை கெட்டதனோடு நேர். Option B. பிரித்தெழுதுக. நன்னூல் நன்மை கூட்டல் நூல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதி பாரதிதான் செத்ததுண்டோ. ஆப்ஷன் சி. இதுதான் ஒழுங்கான சொற்கள். நூற்றி எட்டு மறவன் பெயர் சொல்லின் வகையறிக. குடிப்பெயர். மறவன்னா குடிப்பெயர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. உருவினை காய்வோன் உயர்வு வேண்டேல் பொய். இந்த விடைக்கு ஏற்ற வினா. யார் உயர்வை விரும்புவது பொய்யாகும். Option D. நூற்றி பத்து நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா என்ற தொடரால் அழைக்கப்பெறுபவர் பாரதியார். நூற்றி பதினொன்று பட்டியல் ஒன்றில் உள்ள சொற்களை பட்டியல் ரெண்டில் உள்ள சொற்கள் சொல் சொல் பொருளறிந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. பட்டியல் ஒன் சொல், பட்டியல் ரெண்டு பொருள். பொலம், வேரல், நோய்மை, செந்தன்மைன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே இரக்கம், அழகு, மூங்கில், மென்மைன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் சரி. பொலம்னா அழகு, வேரல்னா மூங்கில், நொய்மைனா மென்மை, செந்தன்மைனா இரக்கம். ஆப்ஷன் சி அ இ ஈ அ. நூற்றி பன்னிரெண்டு எது உணர்ச்சி வாக்கியம் இல்லை?
உணர்ச்சி வாக்கியம் இல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து உண்மைக்கு அழிவில்லை அல்லவா, இதுதான் உணர்ச்சி வாக்கியம் இல்லை. நூற்றி பதிமூன்று பட்டியல் ஒன்றை பட்டியல் ரெண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. பட்டியல் ஒன்று, பட்டியல் ரெண்டு. பை பாம்பின் படம், பூ கூர்மை, பே நுரை, மா அளவு. Option A. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடராக்குக. கடலில் கரைத்த பெருங்காயம் போல. Option C. நூற்றி பதினஞ்சு சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடராக்குக. பள்ளி என்பது பாடநூல்களை கொண்டு அறிவை விதைக்கும் களமாகும். Option B. நூற்றி பதினாறு ஐந்து இலக்கணம் பேசும் நூல் வீர சோழியம். Option C. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். நன்றிக்கு வித்தாவது எது? Option A. நூற்றி பதினெட்டு இலைமறை காய் போல மறைபொருள். நூற்றி பத்தொன்பது இன்ப மிகுதி உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. சி பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. நூற்றி இருபது பிரித்தெழுதுக. வெற்றிலை வெறுமை கூட்டல் இலை. நூற்றி இருபத்தி ரெண்டு வேளா வேளாண் வே வேளாண்மை வேதம் என்பது, அதாவது வேளாண் வேதம் எனப்படுவது நாலடியார். வேளாண்மை வேதம் எனப்படுவது நாலடியார். வீரயுக பாடல்கள் என்ற சிறப்புக்குரிய நூல் எது? சங்க இலக்கியம். செயற்கு அரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கு அரிய செய்கள் செய்கலாதார். தவறான கூற்றை சுட்டுக. அடியேபு மட்டும் வந்துள்ளது, இதுதான் தவறான கூற்று. பட்டியல் ஒன்றை பட்டியல் ரெண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ? உழைப்பிற்கு தகுந்த உணவு முறை அமைய வேண்டும். உடற்பயிற்சி செய்தால் உடல் நலம் பெறும். உடற்கல்வி பெற்று உடம்பை வளர்ப்போம். Option C. தவறான சொற்றொடரை நீக்கு. பக்கம் பார்த்து அக்கம் பேசு, இதுதான் தவறானது. யாது முறை யாவரும் கேளீர் சரிதான். பதறிய காரியம் சிதறிப்போகும். கழுதை அறியுமா அறியுமா கற்பனை வாசனை, இதுவும் சரிதான். தவறானது பக்கம் பார்த்து அக்கம் பேசு. நூற்றி இருபத்தி ஆறு வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாம் இன்மையுமாய். இப்பாடலடிகளில் அடி எதுகையை சுட்டுக. அடி எதுகை வானாகி ஊனாகி அடி எதுகை. Option C. இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படா படாதவர். குறளில் அமைந்துள்ள பொருத்தமானதை. ஆப்ஷன் பி முச்சி எதுகை அமைந்துள்ளது. கல்லா ஒருவனை அனுப்பிச் செயல் புரிந்திடும் எல்லா வல்ல இறைவனை ஏத்துவாம். இப்பாடலடிகளில் கண்டுள்ளவாறு பின்வருவனவற்றுள் சரியான விடையை சுட்டுக. இவை அனைத்தும். அடி எதுகை வந்துள்ளது, சீர் எதுகை வந்துள்ளது, அடியைபு வந்துள்ளது. ஆப்ஷன் டி இந்த இவை அனைத்தும். அயற்கூற்று குறித்து கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? ஒருவர் கூறியதை அப்படியே கூறாமல் அயலார் கூறுவது போல் கூறுவதில் மேற்கோள் குறியீடு இடம்பெறாது. தன்மை முன்னிலை பெயர்கள் படர்க்கை பெயரில் மாறி அமையும். இதுதான் சரியான கூற்று. பி. தவறான சொற்றொடரை நீக்குக. மணிமேகலை மேற்கொண்டாள் துறவு வாழ்க்கை. தவறான சொற்றொடர். நூற்றி முப்பத்தி ஒன்று எது நேர்கூற்று? நான் பரிசு வாங்கி வருவேன் என்று சீதா லதாவிடம் கூறினாள். ஏ. நூற்றி முப்பத்தி இரண்டு விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. ஏவல் வழுவான் வழி நின்று வண்டார் வயலுள் உழுவானுலகுக்குயிர். சரியான ஆன்சர் உலகினுக்கு உயிர் யார்? Option C. கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று ஏ. ஆ வானத்து விண்மீன்கள் என்ன அழகு. காரணம் மகிழ்ச்சி துன்பம் வியப்பு உள்ளது. உணர்வுகள் வெளிப்படுமாறு அமைவது உணர்ச்சி வாக்கியம். கீழே குறிப்பிட்டுள்ள குறியீட்டில் சரியான விடையை தேர்ந்தெடு. பி தான் சரியானது. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம். நூற்றி முப்பத்தி நாலு கெடாஅ வழிவந்த கேண்மையார் கேண்மை விடாஅர் விளையும் உலகு. இக்குறளின்படி சீர் எதுகைக்கும் சீர்மோனைக்கும் பொதுவானது எது? ஆப்ஷன் டி கேண்மையார் கேண்மை. நூற்றி முப்பத்தஞ்சு அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் நிலை. இக்குறளில் அடி எதுகையாக அமைந்தது அறத்தான் புறத்த. Option C. நூற்றி முப்பத்தி ஆறு பட்டியல் ஒன்றை பட்டியல் ரெண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. பட்டியல் ஒன்று பட்டியல் ரெண்டு. ஆ பசு, ஏ அம்பு, ஐ அழகு, ஓ இரக்கம். Option A. நூற்றி முப்பத்தி ஏழு செய்வினை சொற்றொடரை கண்டறிக. ஔவையார் மூவேந்தர்களை புகழ்ந்து பாடினார். Option A. நூற்றி முப்பத்தெட்டு பட்டியல் ஒன்றை பட்டியல் ரெண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு.
குழந்தைக்கு தாய் உணவு ஊட்டினாள் பிறவினை. தாயால் குழந்தைக்கு உணவு ஊட்டப்பட்டது செயப்பாட்டு வினை. தாய் உணவு உண்டாள் தன்வினை. தாய் குழந்தைக்கு உணவு ஊட்டவில்லை எதிர்மறை தொடர். Option B. ஆ இ ஈ அ. பிறவினை சொற்றொடரை கண்டறிக. எழிலரசி சிலப்பதிகாரம் கற்பித்தாள். Option B. நூற்றி நாற்பது பட்டியல் ஒன்றை பட்டியல் ரெண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. பட்டியல் ஒன்று நூல், பட்டியல் ரெண்டு நூலாசிரியர். நளவெண்பா புகழேந்தி, நைடதம் அதிவீரராம பாண்டியர், அறநெறிச்சாரம் முனைப்பாடியார், சகலகலா வல்லிமாலை குமரகுருபர் குமரகுருபரர். ஆப்ஷன் ஏ. நூற்றி நாற்பது ஆப்ஷன் ஏ. ப நூற்றி நாற்பத்தி ஒன்று பட்டியல் ஒன்றை பட்டியல் ரெண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. பட்டியல் ஒன்று நிலம், பட்டியல் ரெண்டு தெய்வம். குறிஞ்சி முருகன், முல்லை திருமால், மருதம் இந்திரன், நெய்தல் வருணன். Option C. நூற்றி நாற்பத்தி ரெண்டு பொருந்தா இணையை கண்டறி. இதில் புவி நாளம் இகல் பகை அல் அருள் இதெல்லாம் சரியானது தான். விரை தளர இதுதான் தவறானது, அதாவது பொருந்தாத இணை. பிரித்தெழுதுக. காட்டுக்கோழி காடு கூட்டல் கோழி. Option B. பிரித்தெழுதுக. முன்னரன் முன் கூட்டல் அரண். Option A. நூற்றி நாற்பத்தஞ்சு பொருந்தா இணையை கண்டறி. பொருந்தா இணையை கண்டறிக. முல்லைப்பாட்டு மதுரை காஞ்சி, இந்நிலை பழமொழி, தமிழ்மறை நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது பட்டினப்பாலை இதுதான் பொருந்தாதது. Option B. கீழ்காணும் பாடலிலிருந்து எடுக்கப்பட்ட சொற்களுள் எது எதிர்ச்சொல் இல்லை? மள்ளர் கொட்டின் மஞ்சை ஆளும் உயர் நெடுங்குன்றம் படுமலை தலைச் சுரநனி. இனிய ஆகுக தில்ல அறநெறி இதுவெனத் தெளிந்த என் பிறைநுதற் குருமகள் போகிய சுரனே. இதில் இந்த சரியானது வந்து ஆப்ஷன் பி சுரம் பாலை. ஆப்ஷன் பி தான் சரி. பயில் எனும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை காண்க. பயின்றான். Option D. நல்லவாய் நாடி நடக்குமாம் இல்லார்க்கு என்னும் சொல்லின் வினைமுற்று எது? நாடினான். Option D. நூற்றி நாற்பத்தொம்பது பொருந்தாத இணையை கண்டறி. சமூக தீர்வு அமைப்பு இதுதான் பொருந்தாதது. Option B. நூற்றி ஐம்பது பொருந்தா இணையை கண்டறிக. அரி திருமால் ஓதி கலங்கி உரம் சக்தி கவி கிழமை தான் பொருந்தா இணை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் my channel. நன்றி.